நம் உடலில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டாலோ இல்லை நோய் வரப்போகுது எதுனாலும் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ்ன்றது காமிக்கும். அந்த மாதிரி தொடர்புடைய ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் மற்றும் அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து மாறுபடும். எல்லாருக்குமே இதே மாதிரி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கவலைகளில் இருந்தாங்களோ இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையினால ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஏதோ ஒரு ரீசனில் இருக்கும்போது அவங்களுக்கு இது ஒத்து போகும். அப்போது இந்த பாதிப்புகள் இது காரணமாக இருக்கும்னு சொல்லி யாரும் நினைக்கவே வேண்டாம். நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆகும்போது வாய்ப்புகள் அதிகம். இதில் பார்த்தீங்கன்னா சுவாசம் மற்றும் இதய துடிப்பு வந்து நிற்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போக போகுது அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் மூச்சு விட முடியாமல் இருக்கும். இல்லைன்னா இதய துடிப்பு ரொம்ப ஸ்லோவாகவோ இல்லைன்னா சடனாக வேகமாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதயத்தில் வந்து ஏதோ பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லி ஒரு அர்த்தம். அப்புறம் வலி மற்றும் சயனோசிஸ். இது பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் குறையிறதுனால நம்ம ஆக்சிஜன் வந்து ரொம்ப அதிகமாக ஓடாததுனால மூச்சு திணறல் ஏற்படும். தோல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிராக இருக்கும். ரொம்ப வந்து நல்லா திடீர்னு வெளுத்து போயிட்டியே அப்படின்வாங்க. அனிமியாவாக இருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உடலில் ஆக்சிஜன் வந்து குறையிறதுனாலும் ரத்த அணுக்கள் குறையிற ஒரு காரணம் தான் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நினைவு மற்றும் நம்ம எது சொன்னாலுமே ஞாபகமே இருக்காது. அதுமாரி எங்கே வச்சோம் என்னன்றது அந்த பொருட்கள் வச்ச இடங்கள் கூட ஞாபகமே இருக்காது. ஒரு நபர் வந்து படிப்படியாக வந்து அவங்களோட நினைவை வந்து இழந்துகிட்டே வருவாங்க. என்னதான் நம்ம எழுப்புனாலும் எந்திரிங்கன்னாலும் ரொம்ப டயர்டாகவே இருக்குது, எழுந்திரிக்க முடியல, அந்த மாதிரி திடீர்னு ரொம்ப டயர்ட்னஸ் ஆயிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடலோட வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும். நார்மலாக ஹையாக இருக்கிறதுன்றது வேறு மாதிரி, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடல் வெப்பநிலை ரொம்ப கம்மியாயிடும். கை கால்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்னஸாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு ஒரு அர்த்தம். அது குளிர்காலத்தில் இருக்கும். நார்மலாக இருக்க கிளைமேட்டில் இல்லை வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தூங்கும்போது கால்கள் மட்டும் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அப்புறம் சுவாசத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படும். திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படுறது, சுவாசிக்கும் போது ஏதோ டஸ்ட்டு இன்வால்வ் ஆகுற மாதிரி நமக்கே தெரியும், ஏதோ அடப்பு ஏற்படுற மாதிரி நமக்கே தெரியும். ஸ்டெப்ஸ் ஏறி இறங்க முடியாது, பாதி ஸ்டெப்ஸ் இறங்காட்டியுமே மூச்சு திணறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். சிறுநீர் வெளியேற்றம்ன்றது பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். இந்த சிறுநீர்ன்றது நார்மலாக நம்ம ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 முறை கண்டிப்பாக கழிக்கணும். அப்படி இல்லாமல் அதோட அளவு குறையும் போது கூட நமக்கு பாதிப்புகள் ஏற்படும். திடீர்னு கண்ணு பெருசாவோ இல்லைன்னா சுருங்கி கண்கள் தெரியாமல் ரொம்ப மங்கலாக ஆகிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு பார்க்கும்போது கண்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். யாருக்கு பாதிப்புகள் வருதோ அவர்களுக்கு மட்டுமே அது வந்து உணர முடியும்.
உறுப்பு செயலிழப்பு வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செயலிழப்புன்றது குறைய ஆரம்பிக்கும். எப்படி இதயத்தில் வந்து பிரச்சனைகள் வருதோ அதேமாரி மூச்சு பிரச்சனை வருதோ அதுமாரி சிறுநீரகம் பார்த்தீங்கன்னா அது குறைக்க ஆரம்பிச்சு, அது குறைக்கிறதுனால நமக்கு யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு அது எல்லாமே நடக்காது. அப்புறம் கல்லீரல் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க ஆரம்பிக்கும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். எதை சாப்பிட்டாலும் சாப்பிட முடியல, அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காரணம்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகளாக இருக்கலாம். அதனால் இது மாதிரி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து பாதிப்புகள் வருது, கண்டிப்பாக ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் யாருமே நினைக்கவே வேணாம். இது ஒரு சாதாரண அறிகுறிகள் தான். இது சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் இந்த மாதிரி நினைப்பாங்க. அதனால் எப்போவுமே வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் அதிகமாக யோசிக்கிறதை நிறுத்திட்டாலே நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.